ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தைப்பூசம். ஒவ்வொருத்தரோட மனசுலையும் இன்னைக்கு வரைக்கும் ஆறாத ஒரு ரணமாக இருக்கிறது கடன் பிரச்சனை தான். இந்த கடன் இல்லாத வாழ்க்கை கவலை இல்லாத வாழ்க்கைன்னு சொல்லலாம். கடன் இல்லாத வாழ்க்கை, கஷ்டம் இல்லாத வாழ்க்கை, கலவரம் இல்லாத ஒரு வாழ்க்கை அப்படின்னே சொல்லலாங்க. கடன் இருக்கும்போது நம்ம தலை குனிஞ்சு தான் நடக்கணும். நம்ம பரம ஏழையாக இருந்தால் கூட கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை இருந்ததுன்னா தலை நிமிர்ந்து நம்ம தைரியமாக நம்ம நடக்கலாம். முதல்ல நமக்கு நிம்மதியான ஒரு தூக்கத்தை வரணும் அப்படின்னா நமக்கு கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை இருந்தால் தான் நம்மளால் நிம்மதியாக தூங்கக்கூட முடியும், ஏன் நிம்மதியாக சாப்பிடக்கூட முடியும். இப்படி எல் நிறைய பிரச்சனைகளுக்கு மூல காரணமாக இருக்கிறது இந்த கடன் பிரச்சனை தான். இந்த கடன் பிரச்சனை தீர்வதற்கு செவ்வாய்க்கிழமையை நம்ம எப்பொழுதுமே பயன்படுத்திக்கணும். கடனுக்கு காரணமாக இருக்கிறது செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய்க்கிழமையோட தைப்பூசமும் சேர்ந்து வர்றது ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த அற்புதமான ஒரு நாள்னே சொல்லலாம். இந்த நாளை நிச்சயமாக நம்ம தவற விடவே கூடாது. கோவிலில் போய் நீங்கள் பூஜை செஞ்சாலும் சரிங்க, ஆனால் வீட்டிலேயே பூஜை செஞ்சாலும் சரி, இந்த பரிகாரத்தை மட்டும் முருகனை நினச்சி நீங்கள் செய்யுங்க. காலத்திற்கும் நீங்கள் கஷ்டம் இல்லாமல் கடன் இல்லாமல் வாழலாம். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான ஒரு பரிகாரத்தை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். murugan அப்படின்னாலே ஆறு முகன், ஆறு நட்சத்திரங்களை கொண்ட கோலம், ஆறு விளக்கு, அறுபடை வீடு, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். பொதுப்படையாக இதில் இருக்கிற ஒரே ஒரு விஷயம் ஆறு. இந்த ஆறு ஒரு ரூபாய் நாணயங்களை வச்சு தான் நம்ம இந்த பரிகாரத்தை செய்ய போகிறோம். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கு உரிய ஒரு சிகப்பு நிற துணி. புது துணியாக எடுத்துக்கோங்க. காட்டன் துணியாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட துணியாக இருந்தாலும் புது துணியாக ஒரு சிகப்பு துணி எடுத்துக்கோங்க. அதை சதுர வடிவில் அதை வந்து நறுக்கிக்கோங்க. புது ஜாக்கெட் பீட்டை கூட நீங்கள் வெட்டி பயன்படுத்திக்கலாம். நாளைய தினம் தைப்பூசம் முருகப்பெருமானுக்கு நீங்கள் இதை செய்யணும். வீட்டில் இருந்தாலும் சரிங்க, கோவிலுக்கு போனாலும் சரி, உங்களுக்கு முன்னாடி முருகரோட படமோ சிலையோ வேல் எது இருந்தாலும் சரிங்க, அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு நீங்கள் இதை செய்யுங்க. இந்த சிவப்பு துணியில் ஆறு ஒரு ரூபாயை நீங்கள் வைக்கணும். வச்சு முடிச்சு போட்டுக்கோங்க. கண்களை மூடி முருகா என்னுடைய கடனெல்லாம் குறைச்சிடு, என்னுடைய கஷ்டத்தெல்லாம் போக்கிடு அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. முழு மனசோட முருகப்பெருமான்கிட்ட நம்ம எது கேட்டாலும் நிச்சயமாக நடக்கும். முழு நம்பிக்கையோட எதுவுமே செய்யாமல் ஒரே ஒரு சொட்டு கண்ணீர் போதுங்க, அவர் மனசு அவர் மனசறிங்கி நம்மக்கிட்ட வந்து நமக்கு வேண்டியதை நமக்கு பண்ணி கொடுப்பாங்க. இப்படி கடன் தீரணுங்கிறதுக்காகவும் நீங்கள் வேண்டிக்கலாம். இல்லை உங்களுக்கு திருமணம் கை கூடணும், இல்லை குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், இல்லை நல்ல வேலை கிடைக்கணும், இப்போ என்ன பிரார்த்தனை இருந்தாலும் சரி சரி நீங்கள் வேண்டிக்கோங்க. இந்த ஆறு ஒரு ரூபாயை அந்த சிகப்பு துணியில் முடிச்சு போட்டு கையில் வச்சுக்கிட்டு முருகப்பெருமான நம்பிக்கையோட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
பிரார்த்தனை முடித்ததுக்கப்புறம் அந்த முடிச்சை நீங்கள் வீட்டில் இருந்தீங்கன்னா பூஜை அறையில் வைங்க. இந்த முடிச்சை கோ உங்களுக்கு பலி உங்களுடைய வேண்டுதல் பலிச்சதுக்கப்புறம் முருகனோட உண்டியலில் செலுத்துகிறதா வேண்டிக்கோங்க. வேண்டுதல் பலித்ததும் உங்களால் எந்த murugan கோயிலுக்கு போக முடியுமோ அந்த murugan கோவிலுக்கு போய் இந்த காணிக்கையை நீங்கள் செலுத்துங்க. நாளைய தினம் முருகனை நினச்சி இந்த வேண்டுதலை வச்சு ஆறு ஒரு ரூபாயை சோப்பு துணியில் வச்சு முடிச்சு போட்டுட்டோம் முடிச்சு போட்டுடணும். அந்த முடிச்சு அந்த முருகப்பெருமானை உண்டியலை சேர்க்கணும். அதற்கான வேலைகள் கடகடன் நடக்கும். உங்கள் பிரச்சனைகளை முருகப்பெருமான் பார்த்துப்பாங்க. இந்த முடிச்சை எப்படியாவது murugan கோயில் உண்டியலில் சேரணும் என்ப இது மட்டும்தான் பிரபஞ்சத்தோட நோக்கமாக இருக்கும். அப்போ நீங்கள் வச்ச வேண்டுதல் சீக்கிரம் ப பலிக்கிறதுக்கு உண்டான அத்தனை வேலைகளும் நடக்கும். அவ்வளோ சக்தி வாய்ந்த முருகனோட பரிகாரம் இது. நாளைய தினம் நீங்கள் கோவிலில் இருந்தால் முடிச்சு அப்படியே நீங்கள் பேக்கில் வச்சுக்கோங்க. கோவிலில் பண்ணிங்கனாக்கா நீங்கள் பேக்கில் வச்சுக்கோங்க. வீட்டுக்கு வந்ததும் அதை பூஜை அறையில் வச்சிடலாம், தவறு இல்லை. அப்படி நீங்கள் வீட்டில் இருந்தால் அதை பூஜை அறையில் வச்சுக்கோங்க. உங்கள் வேண்டுதல் பழிச்சதும் கண்டிப்பாக அதை கொண்டுட்டு போய் முருகனோட உண்டியலில் நீங்கள் போட்டுடணும். ரொம்ப எளிமையான பரிகாரம். ஆனால் இந்த பரிகாரம் முழு நம்பிக்கையோடு செஞ்சிங்கன்னா நல்ல பலன் பெறலாம். எளிய பரிகாரம், முருக பக்தர்களுக்கான ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் இந்த ஒரு பரிகாரம். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரம். ஒரே ஒரு ரூபாயில் என்ன நடக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு ரூபாய்ங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு உரியது. அந்த ஒரு ரூபாயை ஆறு ஒரு ரூபாய் வச்சு பண்ணுறோம். அற்புதமான முருகப்பெருமாரோட அந்த எண்ணிக்கையில் வச்சு நம்ம பண்ணும் பொழுது, அதுவும் இந்த சிகப்பு துணியில் முடியும் பொழுது அதற்கான சக்தி அதிகம் அப்படின்னே சொல்லலாம். ஒரு முறை நீங்கள் செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக அதோட அற்புதத்தை நீங்களே உணரலாம். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நாளைய தினம் மறக்காமல் கட்டாயம் இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செஞ்சிடுங்க. நன்றி.